நாங்க பட்டா வாங்க ரெடி சார். எங்களுக்கு வந்து லொகேஷன் நியர்பைல கொடுத்தா நாங்க வாங்க ரெடி. அந்த பஸ் ஃபெசிலிட்டிஸ் கிடையாது, தண்ணி ஃபெசிலிட்டிஸ் கிடையாது, எல்லாமே வந்து சவுக்கு ரோடு. இனிமேல் நாங்களே போய் பில் பண்ணிக்கிட்டா தான் கொஞ்சம்.
ரயில்வேமா, தயவு செய்து கோர்ட் ஆர்டர், கோர்ட் ஆர்டர்மா, கோர்ட் ஆர்டர்.
villupuram அமைச்சர் ponmudi கலந்து கொண்ட இலவச மனை பட்டா வழங்கும் நிகழ்வில் பட்டா வாங்க மறுத்து பெண் ஒருவர் வாக்குவாதம் செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.
பயனாளி இவங்க தான். போம்மா, நீ போம்மா.
villupuram நகர பகுதியான பவர் ஹவுஸ் சாலையின் ஓரத்தில் பட்டியலின சமூகத்தை சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் ரயில்வே துறைக்கும் நகராட்சிக்கும் சொந்தமான இடத்தில் வசித்து வருகின்றனர். அங்கு வசித்து வருபவர்களை அகற்ற வேண்டுமென நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நீதிமன்ற உத்தரவினை தொடர்ந்து சாலையின் ஓரத்தில் வசிக்கும் நாற்பத்தி நான்கு குடும்பங்களை சேர்ந்தவர்களுக்கு திருப்பாச்சனூர் பகுதியில் இலவச மனைப்பட்டா வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டு villupuram ஆட்சியர் அலுவலகத்தில் வைத்து மனைப்பட்டா வழங்கப்பட்டது. மக்கள் திருப்பாச்சனூருக்கு பதிலாக நகர பகுதியிலேயே மனைப்பட்டா வழங்க வேண்டும் என சொல்லி அதிகாரிகளிடம் வாக்குவாதம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து கூட்ட அரங்கிற்கு வந்த அமைச்சர் ponmudi பெண் ஒருவர் வாக்குவாதம் செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. ரயில்வே இடம் என்பதாலும் நீதிமன்ற உத்தரவு என்பதாலும் சாலையின் ஓரத்தில் உள்ள ஆக்கிரமிப்பை அகற்றதான் வேண்டும் என்று அமைச்சர் விளக்கம் கொடுத்தார். திருப்பாச்சனூர் பகுதியில் மூன்று சென்ட் இடமாக வழங்கப்படும் வீடுகளை இடிக்க இரண்டு அல்லது மூன்று மாதம் அவகாசம் வழங்கப்படும் என்றும் கலைஞர் வீடு கட்டித்தரப்படும் என அமைச்சர் உறுதியளித்ததை தொடர்ந்து பட்டாக்களை பெற்று சென்றனர்.
எந்த அளவுக்கு வந்து நம்ம நாளைக்கே உங்களை காலி பண்ண சொல்ல மாட்டேன். பட்டா வாங்கிட்டீங்கன்னா அடுத்து வீடு கட்ட ஒரு பக்கம் வேலை நடக்கும். ரயில்வே நிர்வாகம், நீங்க இருக்கிற இடம் வந்து ரயில்வே நிர்வாகம், ரயில்வே இடம். அது ஸ்டேட் கவர்மெண்ட் இடமா இருந்தால் பரவாயில்ல, ரயில்வே இடம் சென்ட்ரல் கவர்மெண்ட். அவங்க கிட்ட அந்த நிர்வாகத்திட்ட பேசி எந்த அளவுக்கு டைம் வாங்கி தர முடியும், டைம் டைம் வாங்கி தரதுக்கு பேசணும்னு சொல்லியிருக்காங்க. புரியுதுங்களா? இப்ப மினிஸ்டர் மந்திரி ஐயா வந்தவொடனே யாரும் கத்தக்கூடாது, அமைதியா வாங்கி எல்லாம் வந்து நீங்க கத்த சத்தம் போட்டீங்கன்னா
மேம் நீங்க வாங்கிக்கோங்கன்னா லொகேஷன் வந்து சேம் லொகேஷனே நீங்க வந்து திணி திணிச்சுக்கிட்டே இருக்கீங்க மேம் எங்க மேல. நீங்க அதே வாங்குங்க, அதே வாங்குங்க, அதே வாங்குங்க தான் மேம் சொல்லிட்டே இருக்கீங்க. எங்களுடைய கோரிக்கையை வந்து நீங்க வந்து காது கொடுத்து லிசன் பண்ணவே மாட்டீங்க.
வாங்க மாட்டீங்க.
நீங்க பேசுறது நான் கேக்குறேன்ல.
அவங்க சொல்றதை நீங்களும் கொஞ்சம் கே- நாங்க கேக்குறோம்ல, நீங்க கொஞ்சம் கேளுங்க.
நாங்க வந்து நாங்க வந்து சொ- வேணாம்னு சொல்றோம். எல்லாமே வந்து டெய்லி வேஜஸ், எல்லாருமே வந்து ஐநூறு ரூபாய் சம்பளம் வாங்குறவங்க. உங்களால அஹ், போக்குவரத்து செலவே அவ்வளவு இருக்கு. பெட்ரோல் நீங்க தனியா வெஹிக்கிள் வச்சுக்கிறீங்கன்னா பெட்ரோல் இருக்கு. நீங்க எப்படி உங்களால அந்த ஐநூறு ரூபாயில உங்களால எப்படி கவர் பண்ண முடியும்? அந்த பஸ் ஃபெசிலிட்டிஸ் கிடையாது, தண்ணி ஃபெசிலிட்டிஸ் கிடையாது, எல்லாமே வந்து சவுக்கு ரோடு. இனிமேல் நாங்களே போய் பில் பண்ணிக்கிட்டா தான் கொஞ்சம் கவர்மெண்ட் சைட்ல இருந்து வீடு கட்டி தரேன்னு சொல்றாங்க. Why are you forcing, sir? Let her do. Let her go. Why are you forcing?
யார் என்ன பண்றது? போய் எல்லாம் ரயில்வேல கேட்டுக்கணும். தயவு செய்து தயவு செய்து நான் முதல்ல சொல்லியிருக்கோமா, இது தமிழக அரசுடைய நிலம் கிடையாது. சரி, அப்ப இருங்க, நாங்க விட்டு போறோம். உங்களுக்கு என்ன பண்ண முடியும்? இது ரயில்வேமா, தயவு செய்து கோர்ட் ஆர்டர், கோர்ட் ஆர்டர்மா, கோர்ட் ஆர்டர். நான் சொல்றதை கொஞ்சம் தயவு செய்து கேட்டுங்கம்மா. நீதிமன்ற தீர்ப்பு உங்களை தான் இங்க ப- இந்த நேற்று சொல்லி தான் இங்க நிறுத்தி வச்சிருக்கோம்.
எல்லாத்தையும் இடிக்க சொல்லியே கோர்ட்ல சொல்லிட்டான். அதை நாங்க நிறுத்தி வச்சிருக்கிறோம், தடை பண்ணிருக்கிறோம். அதனால இப்ப பட்டா கொடுக்குறோம்.
வாங்க வாயா.